என்னங்க பார்த்துட்டு இருக்கீங்க?
ஏய், கடுக்கா பட டீசர் அடி. என் தம்பி நடிச்சிருக்காப்ல, ஈரோட்டு தம்பி.
ஒரு படம் வந்துருச்சுன்னா போதுமே, செமையா பில்டப் கொடுத்துருவீங்களே உங்க தம்பின்னு.
என் தம்பி தான் விஜய் கௌரிஸ்னு கடுக்கா படம் டீசர் வெளியிட்டிருக்காப்ல, செமையா ஓட போகுது.
நான் நம்ப மாட்டேன்.
நீ எதைத்தான் நம்பி இருக்க? உண்மையாலு என் தம்பி தான், ஈரோட்டு தம்பி.
நான் நம்ப மாட்டேன். யாருங்க அந்த பையன்? ஒரு மணி நேரமா கடையிலேயே நின்றுட்டு இருக்கா. அப்படி கடையை விட்டு வெளியே போக காணோம், கடையில பொருளும் வாங்க காணோம்.
எதுக்கு நகையை உள்ள வச்சுக்க, நான் என்னன்னு கேட்குறேன்.
ம்.
ஏப்பா யார் நீ? இங்க மூஞ்சி காட்டு. இரு, நம்ம கடுக்குள்ளே இருந்து இவ்வளோ பில்ட் பண்றதாரு.
அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
யாருப்பா நீ? கண்ணாடி கழட்டு.
பொல்லாத பார்வை போதை ஏத்துது.
தம்பி நீயா?
என்னங்க சொல்றீங்க? உண்மையிலுமே வந்திருக்காங்க?
தம்பி, கடுக்கா படம் எப்பப்பா ரிலீஸ்? நல்லா ஆவலோடு இருக்கிற. வர்ற ஆகஸ்ட் 27ஆம் தேதி
வர ஆகஸ்ட் 27ஆம் தேதி நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா கடுக்கா படம் ரிலீஸ் ஆக போகுது.
எல்லாரும் ஆதரவு கொடுங்க நம்ம ஈரோட்டு தம்பிக்கு. ஈரோட்டுலேருந்து மிகப்பெரிய ஒரு நடிகர் உருவாக போறாரு. கண்டிப்பாக நம்ம அத்தனூடெக்ஸ் உறவுகள் எல்லாருமே ஆதரவு கொடுங்க.
நன்றி.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.